இளஞ்செழியன் ஐயா அவர்கள் இதுவரையிலே தான் வேட்பாளராக வரப்போகிறேன். இப்பொழுது அவர் பிரித்தானியாவிலே பல கூட்டங்களிலே நான் பேசியதை கேட்டிருந்தேன். எவருமே எந்த இடத்திலும் தான் முதலமைச்சராக வரப்போகின்றேன் என்று சுமந்திரனை போன்று அவர் இதுவரையில் கூறவில்லை என்பது ஒரு விடயம். இரண்டாவது விடயம், மக்கள் அவரை சில சிலர் அவரை வேட்பாளராக வரவழைக்க வேண்டும் என்பதற்காக பலர் அதனை முயற்சி செய்கின்றார் என்ப விடயமும் உண்மை. ஆனால் என்னை பொறுத்த மட்டும் இரண்டு பேரும் நீதி அரசர் என்பதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். அதை நீதியரசர் என்று பார்க்கின்ற போது இப்பொழுது விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் இரண்டாயிரத்தி பதிமூன்றுக்கு பிறகு வடமாகாணத்திலே வந்து அவர் இப்ப தொடர்ச்சியாக பத்து வருடங்களுக்கு மேல் வடமாகாணத்தில் இருந்து அரசியல் செய்தவர் இப்பொழுது. ஆனால் எங்கள் இளஞ்செழியன் நீதிபதி ஐயா அவர்களை பொறுத்த மட்டில் தொடர்ச்சியாக அநேகமாக வடகிழக்கிலே இருந்து வட வடகிழக்கிலே களம் அமைச்சு நீதி நீதி வாராக செயல்பட்டிருக்கின்றார். குறிப்பாக நான் நினைக்கிறேன் முதலாவது நியமனம் அல்லது இரண்டாவது நியமனம் கல்முனை நீதிமன்றத்திலும் அவர் கடமை ஆற்றிருக்கின்றார். அதைவிட அவரின் நீதிமன்ற தீர்ப்புகள் தொடர்பாக அவரை பார்க்கின்ற போது தமிழ் தேசியம் தொடர்பான சிந்தனையான சில வழக்குகளில் ஏறக்குறைய ஆயிரம் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இருந்தவர்களை விடுதலை செய்வதற்காக எந்த ஒரு பணமும் இல்லாமல் தான் அதை விடுதலை செய்ததாக பிரித்தானியாவிலே கூறுகின்ற ஒரு பேச்சை நான் கேட்டிருந்தேன். அதைவிட குட்டிமணி தங்கத்துரை அவர்களின் வழக்கை தான் பார்வையிட்டு குட்டிமணி அங்கே கூறிய விடயங்கள் தொடர்பாக தனக்கு வந்த உணர்வுகளையும் அவர் தெரிவித்திருந்தார். ஆகவே என்னை பொறுத்தமட்டில் இளஞ்செழியன் ஐயா அவர்கள் நீதிபதி என்று இரண்டு பேரையும் பார்க்கின்ற போது அவர் தமிழ் தேசியம் தொடர்பான சிந்தனையில் இளஞ்செழியன் ஐயா அவர்கள் அதிலே மிகுந்த அக்கறையாக இருக்கின்றார் என்ற விடயத்தை நான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் அவர் அதிலே முதலமைச்சர் வேட்பாளராக வருவாரா அல்லது வரமாட்டாரா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் வந்தால் அது அவர் வருவதையிட்டு ஆட்சேபனை இல்லை என்று நான் நினைக்கின்றேன்.